ஒரு சொல்லை விதைத்து விட்டால் அந்த சொல் உள்ளுக்குள் போய் ஒரு விதை போல துடித்து வெடித்து ஒரு துளிரை எதிர்ப்பு நிலையில் அப்படி கிளப்பணும். நான் யோசிச்சு பார்க்கிறேன், உங்களிடத்தில் எதை சொல்லிவிட முடியும்? காலம், காலம்தான் நான் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பொருண்மை. இந்த காலத்தை எப்படி கணிப்பது? காலத்தை பற்றி உங்களிடத்தில் எதை சொல்வது? இங்கே எல்லா வயதினரும் வந்திருக்கிறீர்கள். இந்த வயது பற்றி பேசும் பொழுது, காலம் பற்றி பேசுகின்ற பொழுது, ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் நான் பேசிய எந்த வார்த்தையும் இந்த காலத்திற்கு பொருந்துவதே இல்லை. சைலண்ட் அப்படின்னு ஒரு ஜெனரேஷன் இருந்தது. சைலண்ட்னா உங்களுக்கு பேரு. அவங்க வந்து எப்போ பிறந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு முன்னால பிறந்தவங்க எல்லாம் சைலண்ட் ஜெனரேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு பிறகு பிறந்தவங்க எல்லாம் பூமர்ஸ். சரியா? பேபி பூமர்ஸ்னு பேர் அவங்களுக்கு, வெறும் பூமர்ஸ்ங்கிறாங்க இவங்கெல்லாம். Baby boomers original name. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தா அவங்க எல்லாருமே வந்து ஜெனரேஷன் எக்ஸ். அதுக்கு அப்புறமா பிறந்தவங்க மில்லியனியன்ஸ். அதுக்கு அப்புறமா பிறந்தது தான் ஜெனரேஷன் ஜி, ஜெனரேஷன் ஜெட். இன்னைக்கு இளைஞர்களா இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ரொம்ப துடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா? ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு ஒரு குரூப் பிறந்திருக்கு. அதுக்கு பேர் ஜெனரேஷன் ஆல்பா. ரெண்டாயிரத்தி பத்துல பிறந்துருச்சு. இப்ப பதினஞ்சு வயசுல சுத்திட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பத்துல பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுத்திட்டு இருக்கிறவங்களை ஜெயிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாசம், ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால பிறந்துருச்சு ஒரு குரூப். அதுக்கு பேர் ஜெனரேஷன் பீட்டா. இது என்ன பிரச்சனை தெரியுமா? ஒண்ணு ஒண்ணு ஜெயிச்சுக்கிட்டே போகுது. நான் படிச்ச காலத்துல தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் தவம் நிப்போம். ஒன்னும் திரும்பி கூட பார்க்காது, ஏ ஓடிப்போ அப்படிம்பாங்க. இன்னைக்கு நான் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிறேன். தேர்ட் இயர்லாம் ஃபர்ஸ்ட் இயரை பார்த்துட்டு நிக்குது, என் கூட பேசேன்னு. அது சொல்லுது போய்கிட்டே இரு ஆண்டி அப்படிங்குது. காலம் மாறிவிட்டது. ஒரு காலகட்டத்தை நிலைத்து ஜெயிக்க வேண்டும் என்றால் அந்த காலகட்டத்திற்கு ஏற்ற தலைமுறைக்கு ஏற்ற சிந்தனையுடனும் வேகமான மொழி திறனுடனும் ஆக்கமான கருத்துக்களுடனும் இல்லை என்றால் ஒரு தலைமுறையை நாம் தவற விட்டு விடுவோம் என்பதற்காக சொல்லுகிறேன். என் உயிர் தமிழ் உறவுகளே, கடிகாரம் ஓடும் முன் ஓடுங்கள். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் சில எல்லைகளை நம்மால் தொட்டுவிட முடியும். இதை நான் எப்படி சொல்வது? நான் சில இப்படிப்பட்ட பெரும் கூட்டங்களுக்கு, நீங்க எத்தனையோ பேச்சாளர்கள் இருக்கிறார்கள், என்னை விட சிறப்பானவர்கள், என்னை விட மேலானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், ஒரு பேச்சிற்கான ஒரு தன்மையாக, ஒரு இண்டிவிஜுவலா நான் நினைக்கிறது, இதோ பறந்துபட்டு நிற்கிறீர்களே, இந்த கூட்டத்திற்காக நான் பேசவே இல்லை. என் இறையை சாட்சியாக வைத்து சொல்லுகிறேன், நான் தனி மனிதருக்காக பேசுகிறேன். இங்கே இருக்கக்கூடிய தனி மனிதரோடு என்னுடைய கனெக்ட் கனெக்ஷன் இருக்கு. தனி மனிதருக்காகத்தான் என் பேச்சு. உங்களில் ஒருவர் தியானம், ஒருவர் கவனம் குறைந்தாலும் அது என் பேச்சு வெற்றியடையாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக உங்கள் அத்துணை பேருடைய கவனத்தையும் கவர்ந்து நான் இதை சொல்லுகிறேன். அம்மா மாவட்ட ஆட்சியர் மகிழ்வார்கள் நான் இதை சொன்னால்.
என்னுடைய ஆசிரிய பணி வாழ்க்கையில் நான் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்து இந்த ஆண்டு உங்கள் முன்னால் வெள்ளி விழா நாயகியாக நிற்கிறேன். அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை. ஏன்னா நான் கிளாஸ்க்கு பாடம் எடுக்கிறவ இல்லை, இண்டிவிஜுவலுக்கு எடுக்கிறவ. ஃபெயிலாக விட்டதில்லை, விடுறதில்லை. நான் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை இப்படி பெரும் கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது, எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் இந்த வருடம் கூடிய புத்தக திருவிழாவின் கூட்டங்களில் மிகப்பெரிய அளவில் கூடிய கூட்டங்களில் இந்த கூட்டமும் ஒன்று. மிக சிறப்பான கூட்டத்தை நீங்கள் சேகரித்திருக்கிறீர்கள். இது தானாக வந்து சேர்ந்த மக்கள், கொண்டு வந்தவர்கள் இல்லை, வந்து சேர்ந்தவர்கள். நான் நுட்பமாக சொல்லுகிறேன், கடிகாரம் எழுமுன் ஓடு, அது ஓடும் முன் ஓடு என்று ஏன் இந்த தலைப்பை எடுத்தேன்? ஒரு ஜென் கவிதை இருக்கிறது. அந்த கவிதையின் முழு வாசிப்பை தவிர்த்துவிட்டு அது சொல்லுகின்ற அந்த சாரத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன். அந்த ஜென் கவிதை இப்படி சொல்கிறது: உன் தலையணைக்கு கீழே ஒவ்வொரு நாள் அதிகாலையும் இருபத்தி நான்கு தங்க நாணயங்களை இயற்கை வைக்கிறது. நீ அந்த நாணயங்களை எப்படி வேண்டுமானாலும் செலவழிக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், அந்த நாணயம் வைக்கின்ற இயற்கை எப்பொழுது அதை வைப்பதை நிறுத்தும் என்று நமக்கு தெரியாது என்று சொல்லி ஒரு ஜென் கவிதையை நான் படித்தேன். அந்த இருபத்தி நான்கு தங்க நாணயங்கள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தை நான் எப்படி செலவழிக்கிறேன்? இதோ மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், சேர்மன் இருக்கிறார்கள், இதோ மருத்துவர் இருக்கிறார், பேராசிரியர், பேச்சாளர் நான் இருக்கிறேன், இங்கே பெரும் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் காலத்தே இந்த பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக உழைத்தவர்கள். திடீர் என்று எதுவும் கையில் வந்துவிடாது. அந்த காலத்தை மிகச்சரியாக யார் பயன்படுத்திக் கொள்கிறோமோ அவர்களுக்கு காலம் சில பரிசுகளை தருகிறது. நான் இப்படி ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். உங்கள் புரிதலுக்காக உங்களுடைய சிறுவிரல் பிடித்து உங்கள் சிந்தனையோடு என் பாதைக்கு நான் அழைத்து வருகிறேன். என் உடன் வருவதற்கு சம்மதியுங்கள். ஏனென்றால் நான் சொல்ல போகின்ற விஷயம் மிக மிக கம்பீரமானது, மிக மிக நுட்பமானது. சில பேருக்கு தான் அது புரியும். முக்கியமாக இளம் தலைமுறை. ரொம்ப சந்தோஷம் மேடம் எனக்கு. சில கூட்டங்கள்ல பார்த்தா ஆர்வத்தில் முதியவர்கள் நிறைய பேர் வந்திருப்பார்கள். நான் பாராட்டுகிறேன் அவர்களை. ஆனால் இந்த கூட்டத்தில் முதியவர்களும் கூட இளைஞர்கள் நிறைய பேர் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பது நம்முடைய வெற்றி வாசலின் படியை நாம் மிதித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கான சாட்சி. குழந்தைகள் வருவார்கள், அம்மா அப்பா வருவார்கள், இளைஞர்கள் வரமாட்டார்கள். இளைஞர்கள் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. நம்பிராதீங்க மேடம், என்னதான் பேசுதுன்னு பார்க்கலான்னு கூட வந்திருப்பாங்க.
நான் நம்புறதே இல்லை. கிளாஸ் லோலியான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியாதா? இன்னைக்கு சொல்லித்தரேன். டீச்சர், அம்மா, அப்பா எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டியது, முக்கியமா மாவட்ட ஆட்சியர் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு வார்த்தை இது. கிளாஸ் லோலியா மேடம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம ஒன்றை சொல்வோமா, முன்னால் இருக்கிற ஆளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போமா, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த குழந்தைகிட்ட ஒரு தாய் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. உங்க வேலைக்கு நான் வரல, தாய் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. இங்க பாரு, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அக்காவுக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நீ காலேஜ்லேருந்து மூன்றரை மணிக்கெல்லாம் வந்துரு, பூ வாங்கிட்டு வரணும், ஸ்வீட் வாங்கிட்டு வரணும், எல்லாம் போகணும், அப்பாவை போய் வேலை தளத்துலேருந்து நாலரை மணிக்கு கூட்டு வரணும், சரியா? கரெக்டாக வந்துரு, கொடுத்த சாப்பாடை சாப்பிடு, எங்கேயும் வேகமாக போகாத, மெதுவாக போ. இது அம்மா சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன். கிளாசி லோலியாவுக்கு உட்பட்ட பையனுக்கு அது எப்படி கேட்கும் தெரியுமா? ஆறு குருபருக்கிற பரிச்சர பருக்க சார் பரே ஆச்சரிய அக்கா மாப்பிள்ள குருபர கர்பர் நீ கிருபரா ஓ கிருபர கிருபரா சார கிருபர சார் பஜே, இப்படிதான் கேட்கும் குழந்தைக்கு. அது ஒன்றும் மனசுல புரியாது. நான்லாம் திருக்குறள் நடத்தும் போது ஒரு பிள்ளை இப்படியே பார்த்துட்டு இருக்கோம், நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும், ஆனால் நம்மள அது பார்க்கல, கிளாஸிலோலியா போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். கவனமாக சொற்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பெரியவர்களை பார்த்து சொல்லுகிறேன், நாம் பேசுவதை ஒருவேளை பிள்ளைகள் கேட்காமல் இருக்கலாம், சில நேரங்களில் கிளாஸிலோலியாவாக கூட இருக்கலாம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், சில கீ பாயிண்ட்ஸ் புரிஞ்சிடும் உங்களுக்கு. நம் முன்னால் அவர்கள் அதை வெற்றிகரமாக நடத்தி காட்ட மாட்டார்கள். ஒரு ஆசிரியராக சொல்லுகிறேன், அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் சவால்களை சந்திக்கின்ற பொழுது நாம் சொல்லி தந்த நல்ல விஷயங்கள் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக அவர்களுக்கு பயன்படும் என்பதற்காக நல்ல வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சமீபத்தில் நான் ஒரு புத்தகத்தை வாசித்தேன். இந்த பொருளை சொல்றதுக்கு தான் இவ்வளவு பீடிகை, உங்களை தயார் பண்றதுக்காக இவ்வளவு பீடிகை போட்டேன். அது ஒரு தென்னாப்பிரிக்க எழுத்தாளன் எழுதிய ஒரு புத்தகத்தின் முகப்பு. எப்பவுமே முகப்பு ரொம்ப முக்கியம், அதுதான் நம்மை அழைத்து கொண்டு புத்தகத்திற்குள் செல்லும். நான் அதை வாசிச்சு பார்க்கிறேன். அதன் முதல் வார்த்தை இப்படித்தான் தொடங்கியது: உன் பேரனின் மகன் வறுமையில் வாகனங்கள் இன்றி தெருவில் பசியோடு நடப்பான். இது பெரிய சாபம் தானே சார்? இப்படி யாராவது சொல்லலாமா? உன் பேரனின் மகன் வாகனங்கள் இன்றி வறுமையில் பசியோடு தெருவில் நடப்பான்னு சொல்றான். நாள இண்டிவிஜுவலா படிக்கிறவ தானே, எனக்கும் பொருந்தும் தானே அது. இவன் என் பேரனை மகனை பற்றி எப்படி சொல்ல முடியும்? எங்க அப்பா சைக்கிள்ல போனார், நான் ஸ்கார்பியோல வரேன், என் புள்ள பிஎம்டபிள்யூல வரும், என் புள்ளனுடைய பேரை லம்போகினில வருவான், அதுக்கு அவன் மகன் கண்டிப்பா ஹெலிகாப்டர்ல தானே வந்து இறங்கணும். அது எப்படி வறுமையில் நடப்பான்? என்ன சொல்றான் இந்த ஆளு? அடுத்து படித்தேன், என் காலிலிருந்து தரை நகர்ந்து போனது, அதை அப்படியே உங்களிடத்தில் கடத்துகிறேன்.
சிரமமான சூழல், பேரனின் மகன் நடப்பான்னு தொடங்குது. சிரமமான சூழல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான். வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும். வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான். சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடப்பான். எவ்வளவு பெரிய பாடம்! பணம் படைத்தவர்கள், நான் இப்படி சொல்றேங்க, இந்த தலைமுறைக்கு நீங்கள் தர வேண்டியது வசதியான சூழல் இல்லை, வலிமையான சூழல். வலிமையான சூழல் உருவாக்குவதற்கான சூழலை யார் எந்த தலைமுறை உருவாக்குகிறதோ அந்த தலைமுறை தான் மிக வலிமையான ஒரு தலைமுறை உருவாக்கி விட்டு போகும். நான் பல பேரை பார்க்கிறேன். இன்னைக்கு இருக்கிற யங் ஜெனரேஷன் கடிகாரம் ஓடும் முன் ஓடுகிறார்களா? நேர கட்டுப்பாடு இருக்கிறதா அவர்களிடத்தில்? எப்படி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று யோசித்து பார்க்கின்ற பொழுது மனம் பதறுகிறது. இருபது வயதிலேயே நாற்பது வயது இருக்கக்கூடிய முகபாவனையோடு இன்றைக்கு இருக்கிறார்கள் என்றால் மிக முக்கியமான ஒரே வார்த்தை, ஒன்பது மணிக்கு படுத்து தூங்குறது இல்லை, மூணு மணிக்கு தூங்குறது. கடிகாரம் ஓடும் முன் எப்படி ஓடுவேன்? நாலரை மணிக்கு, எட்டரை ஒன்பது மணி பத்து மணி தான் முழிப்பே வருது. இன்றைக்கு நான் வாசித்து பார்க்கிறேன், யோசித்து பார்க்கிறேன், இன்றைய சமூகத்தில் காலத்தை நாம் கணிக்க தவறிவிட்டோம். ஒரு தலைமுறைக்கு காலத்திற்கான இம்பார்ட்டன்ஸ் அதை நாம் கொடுக்கவே இல்லை. இப்படி சொல்கிறேன், சரியாக இருக்கிறதான்னு பாருங்க. என்னுடைய கேம்ப்ல ஒரு பொண்ணு மூணு மணி ராத்திரி காணோம், தேடுறோம் காணோம் மேடம், எங்கேயும் பார்க்கிறேன் காணோம். பார்த்தா மொட்டை மாடியில மேல மூணு மணிக்கு பாட்டு கேட்டுட்டு இருக்குது. அடுத்த நாள் கூப்பிட்டு டெர்மினேட் பண்ணிட்டேன், கேம்ப்ல இருந்து வெளியேற்றிட்டேன். அவங்க அம்மா அப்பா சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? என் பிள்ளை யாரோடையும் பேசல, அதனுடைய போன் எடுத்து பாருங்க, அது தப்பான வீடியோ எதுவும் பார்க்கல, அது பாட்டுக்கு மேல தனிமையில பாட்டு கேட்டுட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், பெரும் குற்றங்கள்னு சில விஷயங்களை நீங்க வச்சிருக்கிறீங்க. திருடுறது, பொய் சொல்றது, விபச்சாரம் செய்வது, கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, ஊழல் செய்வது என்று ஒரு பெரும் குற்றங்களை வைத்திருக்கிறீர்கள். இது மட்டும்தான் குற்றம் இல்லை. சரியான நேரத்திற்கு தூங்காத குழந்தை குற்றவாளி, சரியான நேரத்திற்கு சாப்பிடாத குழந்தை குற்றவாளி. இந்த குற்றங்கள் அந்த குழந்தைகள் செய்வதற்கு யாரெல்லாம் துணை செய்கிறார்களோ அவர்களும் அந்த குற்றத்தில் பங்கு கொள்கிறார்கள். நேர்மையான ஒழுக்கமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் தான் கடிகாரம் எழுவதற்கு முன்னால் எழுந்து ஓடுகிறார்கள். நான் சூட்சுமமா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன். என்னுடைய பேச்சு எப்படிப்பட்டது தெரியுமா? நீங்க அப்படியே பிரிஞ்சு கிடக்கிற வார்த்தைகளை சேர்த்து வச்சீங்கன்னா அது ஒரு சிலையா இருக்கும், கொலாஜ் மாதிரி தான். நான் ரெண்டு விஷயத்தை சொல்றேன் உங்களுக்கு.